கபரிலே அடக்கப்பட்டவுடன் உயிர் பிரிந்த அந்த செகண்டோடு எங்கட குடும்பத்தோட உறவு முடிகிறது.
கபரிலே அடக்கப்பட்ட ஓடு உறவு முடிகிறது.
எங்களுக்கு தான் அவரோட ஞாபகம் இருக்கும்.
ஞாபகம் இருக்கு.
அவர் மோசமானவராக, ஒரு கெட்ட மனிதராக, தவறு செய்தவராக நாங்கள் இருப்போம் என்றால் எங்களுக்கும் அவருக்குள்ள தொடர்பு முடிந்து விடுகிறது.
மோசமானவராக, மனிதராக, இருப்போம் என்றால் முடிந்துவிடும்.
கபரில் அடக்கப்பட்ட நேரத்தில் நம்ம கொஞ்சம் தூரம் போயிட்டோமா, நாங்க போய் முடிவதற்கு முன்னால் இரண்டு மலக்குமார்கள் அந்த இடத்திற்கு வருவார்கள்.
அடக்கப்பட்ட நேரத்தில் போயிட்டோமா, முன்னால் மலக்குமார்கள் அந்த இடத்துக்கு வருவார்கள்.
விளங்கிட்டா? இரண்டு மலக்குமார்கள் வந்து என்ன கேட்பார்கள்?
மலக்குமார்கள் வந்து
அவரை இருப்பாட்டுவாங்க, அந்த இடத்துல இருப்பாட்டுவாங்க.
இருப்பாட்டுவாங்க.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில ஹதீஸ்கள் வருகின்றன, அவருக்கு ரூஹ் திருப்பி அனுப்பப்படும், உயிர் திருப்பி அனுப்பப்படும்.
திருப்பி அனுப்பப்படும்,
இந்த உயிர் திருப்பி அனுப்பப்படும் என்று இருக்கிறது, இது மறுமை நாளில் எப்படி திருப்பி எடுக்கப்படும் அது மாதிரி அல்ல, இது ஒரு வித்தியாசமான முறையில் அதை நான் விளங்கப்படுத்துறேன்.
இருக்கிறது அது மாதிரி வித்தியாசமான முறை அதை நான் வழங்கப்படுத்துறேன்.
நம்ம உயிர் போயிட்டு திருப்பி உயிர் திருப்பி அனுப்பப்படும் மறுமை நாளில் தான், ரெண்டாம் முறை தான், மூணாவது முறை என்று இல்லை.
உயிர் போய் மறுமை நாள்ல தான், ரெண்டாம் முறை மூணாவது முறை
ஆனா இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் உயிர் திருப்பி அனுப்பப்படும் என்பது ஒரு வேறொரு தொடர்பு, அதை நான் விளங்கப்படுத்துகிறேன்.
பொறுத்த வரைக்கும் வேறொரு அதை நான் விளங்கப்படுத்துறேன்.
அந்த இடத்தில் அவருக்கு உயிர் திருப்பி அனுப்பப்பட்டு யுஜ்லிசானிஹி, அவரை ஈடுபட்டுவார்.
அந்த இடத்தில் அவரை ஈடுபட்டார்.
ரெண்டு ரெண்டு கேள்வி அல்லது மூணே மூணு கேள்வி அறிவிப்புகளை வாரது. பெரிய கேள்வியெல்லாம் இல்லை.
கேள்வியெல்லாம் இல்லை.
அந்த கேள்வியை நல்லா பாடமாக்கிட்டு போனீங்கன்னா பதில் சொல்லலாம்னு நினைச்சிடக்கூடாது.
பாடம் போனீங்கன்னா நினைச்சிடக்கூடாது.
விளங்கிட்டா? அந்த இடத்தில் எங்கட சிந்தனைக்கு ஏற்ப கேள்வி கேட்கப்பட போவதில்லை.
அந்த இடத்தில் கேள்வி கேட்கப்பட போகுது.
நல்லா படிச்சு அவர் கேட்கிற கேள்விக்கு அந்த கேள்வியை நீங்க பார்த்தீங்கன்னா மிக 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 இலகுவான ஒரு கேள்வி.
நல்லா படிச்சு பார்த்தீங்கன்னா இலகுவான ஒரு கேள்வி.
மன் ரப்புக்க, முதலாவது கேள்வி என்ன?
கேள்வி என்ன?
உமது இறைவன் யார்?
இறைவன் யார்?
அபூ ஜஹல்கிட்ட கேட்டாலும் அல்லாஹ் என்று சொல்லுவான், அபூ லஹப்ட்ட கேட்டாலும் அல்லாஹ் என்று சொல்லுவான்.
கேட்டாலும் அல்லாஹ்னு சொல்லுவான். கேட்டாலும் அல்லாஹ் சொல்றானா
குர்ஆன் அல்லாஹ் சொல்றானா இல்லையா? வானங்கள் பூமியை படைத்தது யாருன்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க?
சொல்லுவாங்க, சொல்லுவாங்க.
அல்லாஹ் என்று சொல்லுவாங்கன்னு சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துல என்ன எதிர்பார்க்கப்படுது தெரியுமா?
பார்க்கப்படுது மன் ரப்பு யார் என்ற கேள்வியின் மூலம் யாரை
மன் ரப்புக்க, உமது இறைவன் யார் என்ற கேள்வியின் மூலம் நீ யாரை வணங்கி கொண்டிருந்தாய்? அதான் சில அறிவிப்புகள்ல வருது, நல்ல மனிதனாக இருந்தால் அபுதுல்லாஹ, அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருந்தேன்.
வணங்கி கொண்டிருந்தார் யாரும் நல்லவர்களை தவிர
இந்த பதில் யாருக்கும் சொல்ல இயலாது நல்லவர்களை தவிர. அல்லாஹ்வை நான் வணங்கி கொண்டிருந்தேன் என்று பதில் சொல்லுவார்கள்.
சொல்லுவார்.
இது யோசிச்சு சொல்ற பதில் அல்ல, உங்களோட உள்ளத்திலிருந்து வர வேண்டிய பதில்.
சொல்ற பதில் உள்ளத்திலிருந்து
நீங்க நல்ல மனிதராக இருந்தால் வரும்.
இருந்தார் வரும்.
இந்த வார கஷ்டம் இருக்கிறதே, அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சோதனை என்று சொன்னார்கள்.
சோதனை என்று சொன்னார்கள்.
அதை ரசூலுல்லாஹ் என்னோடத்துல விளங்கப்படுத்துறாங்க.
வழங்கப்படுத்துறாங்க.
அன்புள்ள இரண்டாவது கேள்வி என்ன?
கேள்வி என்ன?
மா தகூலு ஃபி ஹாதர் ரஜுல், அல்லது மா குன்த தகூலு ஃபி ஹாதர் ரஜுல், இந்த மனிதரை பற்றி நீ என்ன சொல்லிக் கொண்டிருந்தாய்?
இந்த மனிதரை என்ன சொல்லிக் கொண்டிருந்தார்?
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி கேட்கப்படும், நீ என்ன சொல்லிக் கொண்டிருந்தாய்?
என்ன சொல்லிக் கொண்டிருந்தார்?
நல்ல மனிதன் என்ன சொல்லுவாரு?
என்ன சொல்லுவாரு?
இவர் அல்லாஹ்வுடைய தூதர், இவர் அல்லாஹ்வுடைய தூதர், அவர் செய்திகளை சொன்னார், நாங்கள் நம்பினோம், அதை பின்பற்றினோம் என்று சொல்லுவோம்.
அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய அவர் நம்பினோம், பின்பற்றினோம் என்று சொல்லுவார்.
அன்புள்ள சகோதரர்களே, இதுதான் கபரிலே கேட்கப்படக்கூடிய ரெண்டே ரெண்டு கேள்வி.
சகோதரர்களே, கபரிலே கேள்வி
இந்த கேள்விக்கு நாங்கள் பதில் சொல்லிட்டோம் என்று சொன்னால் அடுத்ததெல்லாம் எங்களுக்கு கிடைக்க போறதெல்லாம் நல்ல விஷயங்கள்.
நல்ல விஷயம்.
அதுக்கு மாற்றமாக நாங்கள் மாறி பதில் சொன்னோம் என்றால் எப்படி பதில்?
எப்படி பதில்?
உனது இறைவன் யார் என்றால் எனக்கு தெரியாது.
யார் என்றால் தெரியாது
உனது இவரை பத்தி நீ என்ன சொல்லிக் கொண்டிருந்தாய், மக்கள் எல்லாம் என்னமோ சொல்லிக் கொண்டிருந்தாங்க, அதையே நானும் சொன்னேன் என்று பதில் சொன்னால் அவர் அதற்கு பின்னால சந்திக்கக்கூடியவைகள் எல்லாம் மிக மோசமான தண்டனைகளும் மனதுக்கு கஷ்டமானவைகளும்.
சொன்னால் தண்டனை மனதுக்கு கஷ்டமானவை.
ஆனால் இந்த பதிலை நீங்கள் நினைச்சு பாருங்க, எங்களிடத்தில் இந்த பதில் ஒரு பெரிய ஒரு விஷயமா?
ஆனால் பதிலை நீங்கள் நினைச்சு பாருங்க, ஒரு விஷயமா
பதில் இலகுவா சொல்லலாமா இல்லையா?
சொல்லலாமா இல்லையா?
இந்த தல்கீன் என்ற அந்த பித்அத்தான அமல் வந்ததற்கு காரணம் இந்த இடத்தை சரியான முறையில் விளங்காமை.
காரணம் விளங்காமல் இந்த இடத்தை சரியான முறையில் அது கிடைக்காது.
இந்த இடத்தை சரியான முறையில் விளங்க சொல்லி பதில் அது கிடைக்காது. நம்ம விளங்கி பாடமாக்கியெல்லாம் என்ன செய்யாது, அந்த பதில் கிடைக்காது.
என்ன செய்யாது?
நாங்கள் நல்லவர்களாக வாழ்ந்திருந்தால், சிறந்தவர்களாக வாழ்ந்திருந்தால், முஃமின்களாக வாழ்ந்திருந்தால் அந்த மனிதனுக்கு அந்த பதில் என்ன செய்யும்?
வாழ்ந்திருந்தார், வாழ்ந்திருந்தார், வாழ்ந்திருந்தார். அந்த பதில் என்ன செய்யும்?
இயற்கையாக வரும்.
இயற்கையாக வரும், இயற்கையாக அது வரும்.
இயற்கையாக அது வரும். தூக்கத்தில் உள்ள ஒரு மனிதர் அவருடைய விஷயங்களை பேசுற நேரத்தில் உண்மையான மனநிலை தான் என்ன செய்யும், வரும்.
ஒரு மனிதன் பேசுற நேரத்தில் என்ன செய்யும்?
தூக்கத்தில் ஒரு மனிதர் இருக்கிறாரு, அவர் எல்லா விதமான நடவடிக்கையும் அவர் செய்வார்.
மனிதரை
ஆனால் அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் உண்மையான செயல்பாடுகளாக இருக்கும். அவருடைய சிந்தனையில வரக்கூடிய உண்மையான செயல்பாடுகளாக இருக்கும். அது போன்று அவர் யோசிச்செல்லாம் பதில் சொல்ல மாட்டாரு.
அது போன்று சொல்ல மாட்டார்.
அந்த இடத்துல அவர் எப்படி வாழ்ந்தாரோ அதுக்கேற்ற மாதிரி என்ன செய்வாரு, பதில் சொல்லுவார்.
என்ன செய்வார்? சொல்லுவார்,
இல்லை என்றா தானே எல்லாரும் மாறி நல்ல பதிலை சொல்லிட்டு போய்த்துருவாங்க.
சொல்லிட்டு போய்த்துருவாங்க.
பதில் என்ன செய்வார், சொல்லுவார். கெட்ட மனிதராக வாழ்ந்திருந்தார் தவறாக பதில் சொல்லுவார்.
வாழ்ந்திருந்தார்,
நல்ல மனிதராக, நல்ல வாழ்க்கையோடு நல்ல முறையாக வாழ்ந்திருந்த மனிதர் கேள்வி கேட்கப்பட்டால் சிறந்த முறையில் அந்த பதில்.
நல்ல மனிதராக வாழ்ந்திருந்த மனிதர் கேட்கப்பட்டால்
இது எவ்வளவு நேரத்தில் நடக்க போகுது தெரியுமா?
போது தெரியுமா?
நாங்கள் அடுத்த செகண்ட் மரணித்தால் இந்த விசாரணைக்கும் எங்களுக்கு இடையில ஒரு நாளும் இல்லை.
நாங்கள் மரணித்தால் விசாரணை ஒரு நாளை அதை புரிந்து கொள்ளும்.
அதை புரிந்து கொள்ளுங்கள். அதான் மிக பயங்கரமான அம்சம்.
பயங்கரமான நீங்கள் மரணித்தால் விசாரணை ஒரு நாள் இல்லை.
நானும் நீங்களும் மரணித்தால் இந்த விசாரணையை சந்திப்பதற்கு ஒரு நாள் இல்லை. ஏன்?
ஏன்?
மரணிச்ச உடனேயே நம்மளை குளிப்பாட்டி கபனிட்டு தொழுவித்து அடக்குவதற்கு ஒரு நாள் எடுப்பாங்களா?
மரணிச்ச உடனே ஒரு நாள் எடுப்பாங்களா?
இல்லை.
இல்லை.
அடக்கி நம்ம பிரிஞ்சிட்டோமா கேள்விக்குரிய மலக்குமார்கள் வந்து விடுவார்கள்.
பிரிஞ்சிட்டோமா
எனவே மரணம் எங்களுக்கு அண்மையில் தான் இருக்கிறது.
எனவே அண்மையில் தான்
விசாரணை மிக அண்மையில் தான் இருக்கிறது.
அண்மையில் தான் பயங்கரம் அண்மையில் தான் முடிந்தவுடன் நல்லவராக இருந்தால் நரகம் காட்டும்.
பயங்கரம் நம்மளுக்கு மிக அண்மையில் தான் இருக்கிறது. இந்த விசாரணை முடிந்தவுடன் அவர் நல்லவராக இருந்தால் முதன் முதலாக நரகம் காட்டப்படும். ஏன் காட்டப்படும்?
ஏன் காட்டப்படும்?
இதுதான் நீங்கள் போக இருந்த இடம். அது மட்டுமல்ல, மக்அதஹு மினன்னார், நரகத்தில் அவர் போக இருந்த இடம் காட்டப்படும்.
இந்த இடம் காட்டப்படும்.
நரகத்தில் அவர் போயிருந்தா எந்த இடம் என்று அந்த இடம் என்ன செய்யப்படும்?
போயிருந்தா இடம் என்ன செய்யப்படும்?
காட்டப்படும்.
காட்டப்படும்.
நீ இந்த இடத்தான் போக இருந்தாய், நீ செய்த நன்மைகளின் காரணமாக உங்களுக்கு சொர்க்கம் என்னது வழங்கப்பட்டிருக்கிறது.
போக இருந்தாய் காரணமாக சொர்க்கம் வழங்கப்பட்டிருக்கு.
தீய மனிதராக இருந்தால் சொர்க்கம் காட்டப்படும்.
இருந்தால் சொர்க்கம் காட்டப்படும்.
அல்லாஹு தாலா எங்களை அந்த மனிதர்களில் ஆக்கிவிடக் கூடாது. சொர்க்கம் காட்டப்படும், நீங்கள் போக இருந்த இடம் இது.
காட்டப்படும். இந்த இடம் வார்த்தைக்கு தான்
இந்த வார்த்தைக்கு தானே நான் சொல்லுகின்ற நேரத்தில் வேணுமென்றால் ஒரு செய்தியாக இருக்கலாம்.
செய்தியாக இருக்கலாம்.
கபருடைய விசாரணை நேரத்தில் நீங்கள் போக இருந்த இடம் இது என்ற வார்த்தைக்கு தானே உலகத்திலே அது போன்ற ஒரு வேதனையான வார்த்தை இருக்காது.
விசாரணை நேரம் வார்த்தைக்கு தான்.
உலகத்திலேயே அது போன்ற ஒரு வேதனையான கண்ணீரான கவலையான ஒரு வார்த்தை இருக்க முடியுமா?
உலகத்திலேயே வேதனையான கண்ணீரான வார்த்தை இருக்க முடியுமா?
நீங்க போக இருந்த இடம் இது.
இந்த இடம் இது.
யாலைத்தனி குந்து துராபா, யா அல்லாஹ் நான் மண்ணாக போயிருக்க கூடாதா என்று சொல்லக்கூடிய ஒரு மனநிலையில் உள்ள இடம் தான் அது.
யாழை உள்ள இடம் தான்
நீங்கள் போக இருந்த இடம் இது, இப்ப நீங்க போக போற இடம் இது, இந்த நரகம் என்று அந்த இடத்தில் காட்டப்படும்.
இடம் இது.
காஃபிருக்கு அப்படி காட்டப்பட்ட பின்னால், அதாவது ஒரு ஆயுதத்தால் கடுமையாக அவருடைய செவிப்பறையில் அறையப்படும்.
ஆயுதத்தால் அறையப்படும்.
அந்த சத்தத்தை இந்த உலகத்தில் மனித ஜின் வர்க்கத்தை தவிர மற்ற அனைவர்களும் செவிமடுப்பார்கள்.
இந்த உலகத்தில் தவிர செய்யப்படுவார்கள்.
மற்ற அனைவர்களும் செவிமடுப்பார்கள் என ரசூலுல்லாஹி, அதை மற்ற அனைத்து மிருகங்கள் மற்ற உயிரினங்கள் எல்லாம் செவிமடுக்கும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள்.
இவர்களும் எல்லாம்
அன்புள்ள சகோதரர்களே, நல்ல மனிதராக இருந்தால் நீங்கள் என்னது இங்கே உறங்குங்கள், ஒரு புது மாப்பிள்ளை உறங்குவது போல உணர் அதாவது உறங்குங்கள், கபரு விசாலமாக்கப்படும், சொர்க்கத்துடைய வாசல் அவரை நோக்கி திறக்கப்படும், ஒரு நல்லதொரு உறக்கம் என்ன செய்யும் அவருக்கு கிடைக்கும்.
இருந்தால் என்னது உறங்குங்கள், விசாலமாக்கப்படும், வாசல் திறக்கப்படும், நல்ல அவருக்கு
அந்த சொர்க்கம், அந்த கபரு அவருக்கு சொர்க்கம் போன்று என்ன செய்யும் இருக்கும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள்.
கபரு
அன்புள்ள சகோதரர்களே, இப்படிப்பட்ட ஒரு நிலை அந்த கபரில் ஏற்படும் என்பதை பார்க்கிறோம்.
சகோதரர்களே,
இதையும் தாண்டி தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா?
இதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா?
நாங்கள் கபர் வேதனை என்று தப்புவதற்கு எவ்வளவு முயற்சிக்கிறோம், ஆனால் மனிதர்கள் என்ற அடிப்படையில் தவறுகளை தாண்டித்தான் போகிறோம்.
கபரு வேதனை எவ்வளவு முயற்சி தாண்டித்தான் போவோம்.
தவறுகளை என்ன செய்கிறோம்?
அவர்கள் என்ன
விரும்பியோ விரும்பாமலோ அந்த தவறுகளை தாண்டுகிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நேரம் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று சொன்னார்கள்.
ஒரு நேரம்
அல்லாஹ் மிகப்பெரியவன். சஅத் இப்னு முஆதை அடக்கிவிட்டு சொன்னார்கள். அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள்.
சொன்னார்கள், உலகத்தில் கபருடைய நெருக்கத்தில் யாராவது இருந்தால்
உலகத்தில் கபருடைய நெருக்கத்திலிருந்து யாராவது தப்புவார்கள் என்றிருந்தால் லனஜா மின்ஹு சஅத் இப்னு முஆத், சஅத் அதிலிருந்து தப்பியிருப்பார். சஅத் என்ன செய்திருப்பார்? அந்த நெருக்கத்திலிருந்து தப்பியிருப்பார். அந்த கபரு ஒரு முறை அவரை நெருக்கியது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். கபரு அது சம்பந்தமான சில பலகீனமான செய்திகளும் வருகின்றன. ஆனால் இந்த இடத்தில் கபரு அவரை ஒரு முறை நெருக்கியது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
இடத்தில் நெருக்கியது.
அதில் இருந்து யாராவது தப்புவதற்கு சந்தர்ப்பம் இருந்தால் சஅத் இப்னு முஆத் அதிலிருந்து தப்பியிருப்பார்.
யாராவது இருந்தால்
அப்படின்னா என்ன?
அப்படின்னா என்ன
நாங்கள் அதை சந்திக்காமல் என்ன செய்ய முடியாது, போக முடியாது.
செய்ய முடியாது, போக முடியாது.
எங்களது பாவங்களுக்கு ஏற்ப அந்த நெருக்கத்தின் வேகம் அதிகரிக்கும், எங்களது நன்மைகளுக்கு ஏற்ப அது குறையும்.
ஏற்ப வேகம் அதிகரிக்கும், ஏற்ப அது
அப்ப சர்வ சாதாரணமான ஒரு தவறுக்கு தான் சஅத் இப்னு முஆத் என்ன செய்திருக்கிறார், அந்த நெருக்கத்தை என்ன செய்திருக்கிறார், அடைந்திருக்கிறார்.
என்ன செய்திருக்கிறார்
ஏன்னா மனிதர்கள் எல்லாம் ஒரு தவறுகளை தாண்டி தான் என்ன செய்வோம், அந்த போவோம்.
எல்லாம் தாண்டி தான் என்ன செய்யும்
அதனால கபர் ஒரு லம்மா, ஒரு ஒரு அணைத்தல் என்ன செய்யும், கபருக்கு நெருக்குதல் ஒன்று இருக்கும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் எங்களில் தாங்கி இருக்கக்கூடிய இந்த உயிர் இருக்கிறதே, இந்த உயிரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இந்த உடலில் இந்த உயிருடைய தூண்டுதலில் செய்கின்ற வேலைகளுக்கு ஏற்பத்தான் இந்த உயிருக்கு பாராட்டு இருக்கிறது.
சகோதரர்கள், உயிர் இருக்கிறது பொறுத்த வரைக்கும் நாங்கள் இந்த உடலில் பாராட்டு இந்த உயிர்
இந்த உயிர் வானத்தை நோக்கி உயர்த்தப்படுகின்ற அந்த நேரம் நல்ல உயிராக இருந்தால் மலக்குமார்கள் என்ன சொல்வார்கள் தெரியுமா?
அந்த நேரம் உயிராக இருந்தால் தெரியுமா?
சல்லல்லாஹு அலைக்கி வஅலா ஜஸதின் குந்தி தஅமுரினஹு. உங்களுக்கு இந்த உயிர் மீது அல்லாஹ்வுடைய அருள் உண்டாவதாக, இந்த உயிர் மீது அல்லாஹ்வுடைய அருள் உண்டாவதாக.
உங்களுக்கு உண்டாவதாக, உயிர் உண்டாவதாக.
நீ எந்த உடலை நிர்வகித்துக் கொண்டிருந்தாயோ, எந்த உடலை அதாவது நிர்வாகம் செய்து கொண்டிருந்தாயோ அந்த உடலுக்கும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் உண்டாவதாக.
நீ உடலை கொண்டிருந்தாயோ, இந்த உடலை செய்து கொண்டிருந்தாயோ, அல்லாஹ்வுடைய உண்டாவதாக.
அப்படின்னா உயிர் வேறு, உடல் வேறு.
உயிர் வேறு,
உடல் மண்ணா போயிரும் வைங்களேன்.
போயிரும் வைங்களேன்.
இந்த உடலுக்கும் இந்த உயிருக்கும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்ன உண்டாவதாக என்று மலக்குமார்கள் பிரார்த்தனை செய்வார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம்.
உடலுக்கும் ரஹ்மத் செய்தியை உடல் பின்னால் பார்க்கிறோம், மண்ணாக காட்சியை சொல்கிறான்.
அந்த உடல் இதற்கு பின்னால் நாங்கள் பார்க்கிறோம், மண்ணோடு மண்ணாக போகின்ற காட்சியை பார்க்கிறோம். அல்லாஹு தாலா சொல்கிறான், எங்களுக்கு தெரியும், கத் அலிம்னா மா தன்குசுல் அர்து மின்ஹும் வ இந்தனா கிதாபுன் ஹஃபீல். அவர்களது உடலிலிருந்து எவ்வளவு பூமி குறைத்து வருகிறது என்பதை நாங்கள் அறிந்து வைத்திருக்கிறோம்.
அவர் உடலிலிருந்து என்பதை நாங்கள் அறிந்து வைத்திருக்கிறோம்.
ஒரு நாளைக்கு ஒரு பெர்சன்டேஜ் பூமி தின்னுமே உடம்பை, அதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம்.
நாளைக்கு இன்னுமே உடம்பை அதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம்.
எவ்வளவு இந்த பூமியோட கலந்திருக்கிறது, எவ்வளவு குறைஞ்சு கொண்டு போகுது என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம்.
கலந்திருக்கிறது என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம்.
நாம் மண்ணோடு மண்ணாக உக்கி போனாலும் எங்களுக்கு கபருடைய வேதனை நடந்து கொண்டிருக்கும்.
மண்ணாக போனாலும் வேதனை நடந்து,
கபருடைய வேதனை நடந்து கொண்டிருக்கும்.
வேதனை நடந்து கொண்டு
உடல் ஒன்றாக இருந்தால்தான் அல்லாஹ்வுக்கு தண்டனை கொடுக்கணும் என்றது அல்ல.
கொடுக்கணும் என்றுதான்.
எங்களது கை எங்களை விட்டு வேறுதலாக இருந்தாலும் இந்த வேதனையை அந்த கைக்கும் உயிருக்கும் ஒரே அடியாக சேர்த்து கொடுப்பதற்கு அல்லாஹு தாலா சக்தி உள்ளவன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
எங்களது கை வேறுதலாக இருந்தாலும் வேதனையை நேரடியாக கொடுப்பதற்கு புரிந்து கொள்ளும்.
துகள் துகளாக மாறினாலும் அதனுடைய கனெக்ஷனை ஒண்டா வச்சு தண்டனை கொடுப்பதற்கு அல்லாஹு தாலா சக்தி உள்ளவன் என்பதை நாங்கள் என்ன செய்து விடக்கூடாது, மறந்து விடக்கூடாது சகோதரர்களே.
மாறி கொடுப்பதற்கு சகோதரர்களே, வேதனை
அப்படிப்பட்ட வேதனை உள்ள ஒரு பயங்கரமான ஒரு நிலையுள்ள இடம்தான் கபரு.
இடம்
அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதில் இருந்து கடுமையாக பயந்தார்கள், கடுமையாக என்ன செய்தார்கள், பாதுகாப்பு தேடினார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம்.
அதுல இருந்து பயன்